ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. வேத கால விஞ்ஞானம் ஆழங்காண முடியாதது. இன்றைய விஞ்ஞானத்தில் அணு ஆயுதங்கள் ஸ்தூலமான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் வேத காலத்தில் இன்றைய அணு ஆயுதங்களை காட்டிலும் பல மடங்கு சக்தி வாய்ந்ததும் இலக்கினை தவறின்றி தாக்கக்கூடியதுமான சூட்சுமமான அஸ்திரங்கள் மந்திர சப்தங்களை கொண்டு இயக்கப்பட்டன. இன்றைய விஞ்ஞானத்தில் நாம் காற்றலைகளை கொண்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை காண்கிறோம். ஆனால் வேத காலத்தில் யோக சித்திகளை கொண்டு மனம் எனப்படும் சூட்சும மூலத்தினால் தொலைதூரத்தில் நிகழும் நிகழ்ச்சிகளை காண முடிந்தது. இன்றைய விஞ்ஞானத்தில் நமது குரலை அதிகரிக்க மைக்ரோபோன்களை உபயோகிக்கின்றோம். ஆனால் வேத காலத்திலோ ஒருவர் பேசினால் பலரும் கேட்பதற்கு உதவும் வகையில் கட்டிடங்கள் மிகவும் நுணுக்கமான முறையில் கட்டப்பட்டன. வேத கால விஞ்ஞானம் சூட்சுமமானது என்பதற்கு இவையெல்லாம் சில சான்றுகள். உண்மையில் அவ்விஞ்ஞானம் ஆழங்காண முடியாததாகும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.